إن الحمد لله والصلاة والسلام على رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய அறிஞர்களே, இஸ்லாமிய அறிஞர்களுக்கு இஸ்லாம் என்கிற தலைப்பில் இன்றைக்கு நான் பேசுகிறதுக்கு போகிறது டிவி பத்வா பற்றி. இந்த டிவி பத்வா என்று சொல்கிறது சில இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறாங்க, அப்படி பத்வா ஒன்று கொடுத்தில்ல. சிலவங்க அதை பற்றி பெருசாக ஐடியா ஒன்று இல்லைன்னு சொல்லி. ரைட், இப்போ நாங்கள் பார்ப்போம். இன்றைக்கு இந்த டிவி என்றது ஷைத்தான் பெட்டி என்டிய கதை எல்லாருக்கும் தெரியுமலே. சரியான ஷைத்தான் உண்டு. அதில் அதை பார்த்து கொண்டுச்சு இவங்க எல்லாரும் இன்றைக்கு நாசத்துக்கு பெய்த்து கொண்டு நிற்சி, சொசைட்டி நாசமாண்டு கொண்டிருக்கிறது டிவியால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று கணக்கில் மாதிரி சிலோனுக்கு டிவி வந்த வந்த நேரத்தில் அன்றைக்கு நிற்கக்கூடிய உலமாக்கள் குர்ஆன ஹதீஸை நல்லாக அனலைஸ் பண்ணிட்டு அல்லாஹ் ரசூலுக்கு பயந்துட்டு இது உலக லாபம் ஒன்றுமே எதிர்பார்க்காம ஒரு தீர்ப்பொண்டு எடுத்த, அதுதான் டிவி ஷைத்தான் பெட்டி. டிவியால் ஒதுங்குங்கோ என்று எல்லாருக்கும் ஓப்பனாக பயன் பண்ணி கொண்டு நின்று, அதோட இந்த டிவி ஃபீல்டுக்கு போகிறவங்க எல்லாத்தையும் தடுத்தி நிறுத்தின. ப்ரொடியூசர்ஸ் மார்கள், டிரெக்டர்ஸ் மார்கள், ஆக்டர்ஸ் மார்கள், கேமரா எல்லாத்தையும் அந்த ஃபீல்டுக்கு போகிறவங்க எல்லாத்தையும் நிப்பாட்டின. அது அவங்க அன்றைக்கு கண்ட அவங்க அல்லா ரசூலுக்கு பயந்து குர்ஆன் ஹதீஸ் அனலைஸ் பண்ணிட்டு எடுத்த டிசிஷன். அது அதில் ஒரு பிழை ஒன்று இருந்துச்சு என்று எனக்கு சொல்லி அளவுக்கு எனக்கு தெரியா. ஆனால் இன்றைக்கு பாருங்கோ, அன்றைக்கு அதை எடுத்த டிசிஷனால இன்றைக்கு நடந்துருச்ச வேலையை பாருங்க. இன்றைக்கு அன்றைக்கு அதை மௌலவிமார்கள் அங்கட புள்ளிகள், அன்றைக்கு அதை ஃபத்வா எடுத்த மௌலவிமார்கள்ட புள்ளைகள் புள்ளைகள் என்னங்களே, அவங்க உம்மா வாப்பா தாத்தா தங்கச்சிமார்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கொண்டு டிவி சுத்துவார நின்று கொண்டு இந்தியன்காரண்டு இல்லாட்டி வெள்ளைக்காரண்டு இல்லாட்டி சிங்களவண்டு பின்ன போத்த ஆட்டியத்தை பார்த்து பார்த்து ரசித்து கொண்டு அந்த பாட்டுகளுக்கு அந்த இசைகளுக்கு அப்படியே டான்ஸ் பண்ணி கொண்டு அதை சென்டிமெண்டல் நேரத்தில் அழுது கொண்டு இல்லாட்டி சிரித்து கொண்டு அந்த கதையை பற்றியே பேசிக்கொண்டு அதை பற்றியே சிந்திச்சு கொண்டு அதில் நிற்கக்கூடிய மெயின் ஆக்ட்ரஸை பற்றியே நினச்சி கொண்டு மெயின் ஆக்டரை பற்றியே கவலைப்பட்டு கொண்டு அது இப்படி அல்ல இப்படி தான் நடந்திருக்கணும் என்று கதைச்சு கொண்டு அதே மாதிரி உடுத்து கொண்டு அதே மாதிரி அதே ஸ்டைலில் பேசிக்கொண்டு லிப்ஸ்டிக்கோ ஹேர் ஸ்டைலோ இல்லாட்டி உடுப்போ எல்லாமே அப்படியே செஞ்சு கொண்டு நிற்சி எங்களோட சொசைட்டி இன்றைக்கு. இப்போ பாருங்கோ, டிவி எவ்வளவு பயங்கரமான ஷைத்தான் உண்டு. டிவி வந்து சரியான பெரிய ஒரு ஷைத்தான். இதை நாங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணல. எங்களுக்கு இது உண்மைதான், இது ஷைத்தான் பெட்டி உண்டு, இதால் ஒதுங்கியது நல்லம், இது ஹராம், எல்லாம் உண்மைதான். ஆனால் நாங்கள் அன்றைக்கு இதுக்கு பார்க்க முன்னை பற்றி நினச்சிட்டு சரியாக ஒரு டிசிஷன் ஒன்று எடுத்திருந்தால் இன்றைக்கு இது நிலைமைக்கு ஆகாது. இன்றைக்கு முப்பத்தி ஏழு சேனல் சிலோனில் இருந்துச்சு. முப்பத்தி ஏழு சேனலால் ஒரு சேனலாவது முஸ்லீம்களுக்கு இல்லை. முஸ்லீம் மௌலவி மார்க்களை இன்றைக்கு கொண்டுட்டு டிவி முன்ன வச்சு கொண்டுட்டு அவங்களுக்கு பேருக்கு பேருக்கு அவங்க நிச்சயம்னு சொல்லி காட்டி கொண்டுட்டு அவங்கள அபியூஸ் பண்ணி கொண்டு நிச்சி, அவங்கள கேவலமாகி கொண்டு நிச்சி, கேள்விகளை கேட்டு கேட்டு அவங்கள மடக்கி கொண்டு நிச்சி, அவங்களுக்கு பேசிய டைமை கொடுக்காம வேறு வேறு கேள்விகளை கொடு போட்டுட்டு அவங்கள குழப்பி கொண்டு நிச்சி. எங்களுக்கு பேசியதுக்கு சரியாக டைம் ஒன்று தாரதம் இல்லை. ஆனால் முப்பத்தி ஒன்பது சேனல் சிலோனில் இருந்துச்சு, எல்லாமே இஸ்லாத்துக்கு எதிராக நடந்து கொண்டும் இருந்துச்சு. அப்போ நாங்கள் அன்றைக்கு டிசைட் பண்ணியிருந்தென்றால் ஒரு சேனல் ஒன்று எடுக்கணும், அதை இஸ்லாத்துக்கு பாவிச்சோணும் என்று, இஸ்லாத்துக்கு நாங்கள் எப்படி இதை பாவிச்சது என்று நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தேன்டா இதுக்கு பார்க்க பாசிட்டிவாக அல்லாஹ் ரசூல் அல்லாஹ் ரசூல் அவங்களோட இஸ்லாத்தை பின்பற்றிய அளவுக்கு எங்களுக்கு எங்களோட சொசைட்டியை மாற்றிருந்து பாருங்கோ. டிவின்றது எண்பத்தி கணக்காக கூட ஒரு புது டெக்னாலஜி, புது சயின்ஸ் உண்டு. இந்த சயின்ஸ் உருவாக்கினது யாரேன்? சயின்ஸ் உருவாக்கினது முஸ்லிம். இவங்க சயின்ஸ் உருவாக்கலாட்டி இன்றைக்கு டிவியும் இருக்காது, கம்ப்யூட்டரும் இருக்காது, இது ஒன்றுமே இருக்காது. அல்ஜிப்ரா என்றது உருவாக்கினது கவாகிஸ்மி என்ற ஒருத்தர். பியூர் மேத்ஸ், ஜியோமெட்ரி, அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ், த கெமிஸ்ட்ரியில் ஒப்சர்வேஷன் சிஸ்டம், அதுக்கு பிறகு ஃபாதர் ஆஃப் மெடிசின் வந்துட்டு இப்னு சினா என்டியவர்.
இது மாதிரி சயின்ஸை உருவாக்குனதே முஸ்லிம்ங்க. காட்டு மிராண்டிகளாக இருட்டில் நின்ற மனுஷர்களை வெளிச்சத்துக்கு கொணர்ந்ததே முஸ்லிம்கள். ஆயிரத்தி அறுநூறில் கலீலியோ the world வந்துட்டு இந்த உலகம் வந்துட்டு உருண்டை என்று சொன்னோடனே கொண்டு வைத்து மறியலில் போட்டுட்டு, அதுதான் வெஸ்டர்ன் வேர்ல்டு இருந்து ஸ்டேஜ் ஆயிரத்தி அறுநூறில், நானூறு வருஷத்துக்கு முதல்ல. ஆனால் எங்கிட்டவங்க ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முதல்லயே இஸ்லாத்தை கொண்டு. அப்போ நாங்கள் விளங்கணும் எனத்து சயின்ஸ் உருவாக்கின இஸ்லாத்தில் என்று சென்றால் இன்றைக்கு எங்கிட்டவங்க சயின்ஸுக்கு பார்க்க பயப்படிய வேற ஒன்றும் இல்லை. சயின்ஸ் வந்து பெரியோரு பெரியோரு பிரச்சனை உண்டு இவங்களுக்கு. ஏ இவங்களுகள் மடையன்கள், இவங்கள் சயின்ஸ் என்று சொல்லியது ஹராம், ஹராம் என்று லேசலின் ஹராம் என்று சொல்லிக்கொண்டு இவங்க காணிய காணிய சயின்ஸ் எல்லாத்துக்கும் ஹராம் என்று சொல்லி கொண்டுச்சு. இன்றைக்கு டிவி என்றது சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட் ஒன்று ஆண்டுடுச்சு, மனுஷர்கள்ட்ட பெரிய ஒரு தேவை ஒன்று ஆண்டுடுச்சு. அதை தெரிஞ்சு கொண்டு டிவியில் நியூஸை பார்த்துன்னு சொல்லி டிவியில் இதை பார்த்துன்னு சொல்லி பெருசாக செய்கிறது கொண்டும் போகல. ஆனால் அது பெரிய மனுஷர்களுக்கு தேவை ஒன்று ஆயிடுச்சு. மாடர்ன் வேர்ல்டு இந்த இந்த உலகத்தில் வேலை செய்யக்கூடிய ப்ரொஃபஷனல் ஒருத்தருக்கு உலகத்தில் நடக்கிய விஷயம் தெ தெரிஞ்சு கொள்ளணும், பொலிட்டீஷியன் ஒருத்தருக்கு தெரிஞ்சு கொள்ளணும். ஆட்கள் மிச்சம் பேருக்கு டிவி தேவை, அவங்களோட வாழ்க்கைக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவை. அப்போ நாங்கள் உஷக்க பாஞ்சு கொண்டு இது ஹராமெட்டு சொல்லியதுக்கு பார்க்க நாங்கள் செய்யணும் எனத்தின எல்லாரும் சேர்ந்துட்டு ஒரு டிவி சேனல் ஒன்று எடுக்கணும், ஒரு டிவி சேனல் ஒன்று சல்லிக்கு வாங்கணும். இப்போ முப்பத்தேழு இருந்துச்சு. எங்களோட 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 பிரசிடென்ட் வந்துட்டு ஒரு ஸ்டேஜில் டிவி எடுக்கியத்தை நிப்பாட்டி விட்ட. அதை நிப்பாட்டியது காரணம் என்னத்தேன், எங்களோட ஒருத்தர் எடுக்க பார்த்த இன்னொருத்தர் வந்துட்டு இன்னொரு பெரிய ஒரு இஸ்லாமிய அறிஞர் ஒன்று சென்ன அவருக்கு கொடுக்க வேணாம் என்று. கடைசியில் எனக்கு நடந்த வேறு பிரச்சனை ஒன்று வந்துட்டு எப்படியோ முப்பத்தி ஒன்பதெல்லாம் நிப்பாட்டி போட்டு, இது வந்து ரிலீஜியஸ் போர் ஒன்று நடக்க போகிற இதுக்கு பார்க்க நிப்பாட்டி விடிய நல்ல மெடி சொல்லிட்டு அவர் என்னால் கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ புது சேனல் ஒன்று எடுக்கியது எடுக்காமல் நிற்கியது கையில் இருக்கியதாட்டேன் பிரசிடெண்ட்டை கையில். இதை என்னத்தையாவது செஞ்சுட்டு ஒன்று நாங்கள் புதிய சேனல் ஒன்று எடுக்கணும், இல்லாட்டி இருச்சிய முப்பத்தி ஒம்பது சேனலோட ஒரு சேனல் ஒன்று சல்லி கொடுத்து எடுக்கணும். எடுத்துட்டு அதில் எங்கடவங்க எல்லாரும் சேர்ந்து கொண்டு போம்பே அடிச்சு அடித்து நிற்காம எங்கட சியாக்காரன் சுண்ணி அடிச்ச மாதிரி எங்கட தக்கியா பாட்டி நிற்சி டப்ளிக் பாட்டி நிற்ச மாதிரி எல்லாம் வந்து கொண்டு அடி அடி என்று அடிச்சு கொள்ளாமல் நாங்கள் இஸ்லாமிய அமைப்பில் அடுத்தவங்களுக்கு தௌவத்தை கொடுக்கணும். நாங்கள் எப்போ இந்த தௌவத்தை கொடுக்க போகிறோம் இல்லாட்டி அவங்களுக்கு நாங்கள் நூற்றுக்கு அஞ்சாறு பேர் நின்று கொண்டு முஸ்லீம்ங்க அதாலேயும் ஒன்று ரெண்டு பேர் இஸ்லாத்தை பின்பற்றி கொண்டு நிச்சு நாங்கள் எல்லாம் இப்படி சொர்க்கத்துக்கு போகல மட்டும் நீங்களே நினச்சி கொண்டு நிச்சியோ?
இவங்க நூற்றுக்கு எண்பது பேர் வைத்து கொண்டு கேமந்தான் எங்களுக்கு எங்களுக்கு விரோதமாக வஹ செல்ல கொள்ள நாங்கள் எங்களோட அட்ரஸும் இல்லாமல் என்று விளங்கி இல்லையோ. நாங்கள் தொடங்கணும், நாங்கள் ஒரு ஒரு சேனல் ஒன்று எடுக்கணும். இதை டிவி என்றே பெரிய ஒரு ஷைத்தான் உண்டு, அதை பெரிய ஒரு பவர்ஃபுல் மாஸ் மீடியா உண்டு. இதை நாங்கள் இஸ்லாத்துக்கு எப்படியும் பாவிச்சு வேண்டியது நாங்கள் வேகமாக எடுக்கணும். இதை பற்றி நாங்கள் மஷூரா பண்ணி பண்ணி லண்டனுக்கு போகிறதும் கனடாவுக்கு போகிறதும் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறதும் போய்த்துட்டு மறுபயணம் வந்துட்டு இன்னொரு நாள் ரெண்டு பயணம் மறுபயணம் வாய் கூசியத்துக்கு ஜோஷ் பயணம் ஒன்று கொடுத்துட்டு விட்டு போடியதல்ல. இதை வேலையாக நடக்கணும், இதை செய்யணும். எல்லாரும் சேர்ந்துட்டு ஒத்தொத்தருக்குள்ள ஒரு ரூபா ரெண்டு ரூபா கணக்கில் கேட்டாலும் இதை சல்லி கொடுத்து எடுக்கலும். முஸ்லிம்கள்கிட்ட கேட்டு பாருங்களே, சம் ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் கேட்டு பாருங்களே, ஒரு டிவி சேனல் ஒன்று எடுக்கிறதுக்கு எல்லாமே உண்டு. இருச்சி ஒருத்தர்கிட்ட எப்படியோ செஞ்சு நாங்கள் எடுக்கணும். எங்கட இஸ்லாத்துக்கு பட்ட பகல்ல எந்த விதமான வெக்கமும் கூச்சமும் இல்லாம எங்கட இஸ்லாத்தை நாசமாகி கொண்டு நிச்சயம் இன்றைக்கு அவங்க. இன்றைக்கு எங்களுக்கு இஸ்லாமிய சேனல் ஒன்றோட தேவை அவ்வளவுக்கு இருச்சு. எங்களுக்கு வேற ஒரு சேனல்லையும் சான்ஸ் ஆறல. பெய்த்துறனே எங்களை டிஸ்டர்ப் பண்ணி பண்ணி நிச்சு. ஏன் எங்களோட மக்களுக்கு விளங்கி இல்லாது, எங்களோட இஸ்லாமிய அறிஞர்களுக்கு ஏன் விளங்கி இல்லாது? நாங்கள் இஸ்லாமிய சேனல் ஒன்று எடுக்கணும், எடுத்துட்டு நாங்கள் அழகான இஸ்லாத்தை செல்லணும். அது அழகான இஸ்லாம் என்னத்தையும் தெரியுமோ? இந்த நூற்றுக்கு நாற்பது மறியலுக்கு அனுப்பிய இஸ்லாம் அல்ல. சிலோண்ட நூற்றுக்கு நாற்பது நிச்சயது முஸ்லீம் மறியல்ல. அப்படி மறியலுக்கு அனுப்பிய இஸ்லாம் அல்ல நாங்கள் செல்லணும். அன்றைக்கு தன்னட மகளை கையால குழி தோண்டி புதைச்சலியோ அதுங்களை மனுஷனாக்கினது இஸ்லாம். அதோட ஏழு பரம்பரையா கொலை செஞ்சு கொண்டு நின்ற கூட்டமுகளை இஸ்லாமாக்கினது. இந்த உலக பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு அல்லாஹ் ரசூலோட போத்துக்கு திருப்பின இஸ்லாம். அன்னத இஸ்லாத்தை நாங்கள் காட்டணும். மனுஷர்களோட மனுஷத்தன்மையை உண்டாக்கிய இஸ்லாம், பொம்பளைகளோட ரைட்ஸை உருவாக்குனதே இஸ்லாத்துல. அதை இஸ்லாத்தை காட்டணும். இந்த இந்த அடிமைகளோட ரைட்ஸை உண்டாக்குனதே இஸ்லாம். இது ருஸ்வெல் டங்க நேத்து மாத்து வந்த ஆட்கள். இது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முதல்ல அடிமையோட ரைட்ஸை உருவாக்குனது இஸ்லாம். அப்ப அதை இஸ்லாத்தை நாங்க காட்டணும். இதே மாதிரி யுத்தத்துல கைது செய்யப்பட்ட மனுஷன் கூட ரைட்ஸை ரைட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணிடுறது இஸ்லாம். இதுகளை தான் நாங்கள் காட்டணும். அனிமல்ஸ் ரைட்ஸ், மிருகங்கள் ரைட்ஸ், மரமுகள் ரைட்ஸ் எல்லாத்தையும் உருவாக்குனது இஸ்லாம். இதுதான் நாங்கள் காட்டணும். மனுஷ தன்மையை காட்டணும் நாங்கள் அடுத்தவங்களுக்கு. நாங்கள் எங்கட சியாக்காரனுக்கு சுன்னிக்கு போய்த்து கொலை செய்யண்டு ஃபத்துவா குடுக்கியதும், ஜோ பயான் பண்ண கொலை அதை இயக்கம் பிழை இதை இயக்கம் பிழை என்று கொண்டு பைத்திய பயானம் பண்ணியதும், இல்லாட்டி அதை மௌலவி பிழை இதை மௌலவி பிழை என்று பைத்தியம் விளையாடியத்தையும் விட்டு போட்டுட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு ஒரு சேனல் ஒன்று எடுத்துட்டு அல்லாக்காக அடுத்தவங்களுக்கு தௌவத்தை கொடுக்க தொடங்கணும். அப்படி இல்லாமல் நாங்கள் இதனாலும் எப்படியும் சம்பாரிச்சிய, நாங்கள் படித்த படிப்பால் எப்படியும் சம்பாரிச்சிய, நான் ஒரு இது இது ஒன்று முடிச்சிருச்சு, டிகிரி ஒன்று முடிச்சிருச்சு, இல்லாட்டி நான் ஒரு அது மௌலி இதை முடிச்சிருச்சு, இதை முடிச்சிருச்சுன்னு சொல்லி கொண்டு நினச்சி கொண்டு எப்படி எப்படி இப்போ நான் சம்பாரிச்சிய என்று சொல்லியதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் வந்துட்டு நீங்களே எங்களுக்கு சொல்லித்தார மாதிரி இதெல்லாம் போலி உலகம், இதுகெல்லாம் விட்டு போடுங்கோ. விட்டு போட்டுட்டு எங்களுக்கு எங்களோடு இருக்கக்கூடிய நஃப்ஸை கண்ட்ரோல் பண்ணிய மாதிரி எங்களுக்கு நீங்களே சொல்லித்தாங்க. இது இஸ்லாத்தில் இது டிவியால் எங்களுக்கு சொல்லித்தாங்கோ எப்படின்னு நாங்கள் எங்களோட நஃப்ஸில் இருக்கக்கூடிய ஒரு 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 சிஃபத்துகளை நாங்கள் எப்படியும் கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளியது. நாங்கள் கேந்தி அடிக்காம நிச்சு எப்படியே, நாங்கள் யோஸ் பிடிச்சாம நிச்சு எப்படியே, நாங்கள் ஜெலஸ் பண்ணாமல் நிச்சு அடிக்கே, நாங்கள் எப்படி ஈகோ இல்லாமல் நிச்சியது எப்படியே, நாங்கள் கைண்டாக எப்படி நடந்து கொள்ளிய, நாங்கள் நாங்கள் லவபுல்லாக எப்படி நடந்து கொள்ளிய, நாங்கள் பீஸ்ஃபுல்லாக எப்படி நடந்து கொள்ளிய என்று சொல்லி இஸ்லாத்தை எங்களுக்கு சொல்லி தாங்கோ. இன்றைக்கு பொதுவாக பயானுகளை கேட்டேன்னு சொன்னா எங்களை ஜோஸாக்கி உடைய ஒழிய அதை வக்குல்தால் என்னத்தையோ அதை பாத்தில சொல்லி சொல்லி ஹக்க நிலைநாத்திய சிஸ்டம் அல்ல எங்கிட்ட இருக்கிறது. இப்போ நானும் செஞ்சு நிச்சயம் அதுதான். ஏண்டா எங்கடவங்க அந்த லெவலில் தான் நிச்சயது, விளங்கியது கொஞ்சம் செல்லி ஏண்டா அது லைனை தான் போகணும். அப்படி இல்லாமல் ஹக்க செல்லுங்கோ, ஹக்க சென்ன உடனே பாத்தில பற்றி பொறி பண்ண வேணாம், ஹக்க செல்லுங்கோ. ஹக்கண்டியனத்தேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை வழிமுறை எங்களுக்கு சொல்லி தாங்கோ. எங்களோட ஈகோ எப்படி நாங்கள் ஃபைட் பண்ணின்னு சொல்லி தாங்கோ, அல்லாட சிஃபத்துகளை பற்றி சொல்லி தாங்கோ. இது உலகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பிரச்சனையை எடுத்துக்கொண்டு அதை பற்றி கதைச்ச வேணாம், அது எங்களுக்கு வேலை இல்லை. எங்களுக்கு சரியான இஸ்லாத்தை சொல்லி தாங்கோ. அதோட இது இந்த ஃபத்வா பற்றி கதைச்சு என்ன சொன்னடா டிவி ஃபத்வா, இதுக்கு பார்க்க மடத்தனமான ஃபத்வா எடுக்காம கொஞ்சம் விளப்பமோட மாடர்ன் வேர்ல்டோட மாடர்ன் சொசைட்டியோட கொஞ்சம் கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு இது வந்து எடுங்கோ. ஃப்யூச்சரை பற்றி கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு சொசைட்டியை நாசமாக்கி விடாமல். ஏன்னு சொன்னால் இப்போ டிவி என்று சொல்லியது இப்போ இன்றைக்கு சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட், ஃபோன் என்று சொல்லியதும் சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட். இதுக்கு மோசக வாஞ்சோன்னு ஃபத்வா கொடுக்க வேணாம் ஹராம் என்று. ஃபேஸ்புக் என்றது சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட் தான். ஆனால் நாங்கள் ஃபேஸ்புக் ஹராம் ஹலால் என்று செல்லப்படாது. ஏண்டா ஃபேஸ்புக் வந்து பட்ட ஹராம். ஆனால் ஃபேஸ்புக்கு மாதிரி எங்களுக்கு வேறு இஸ்லாமிய சொசைட்டி சைட் செய்யலும். அப்படி ஒன்று செய்யுங்கோ, செஞ்சுட்டு ஆட்கள் அதுக்குள்ளே கெடுங்கோ, ஃபேஸ்புக்கில் நாசமாக்க விடாம. அதால் அது மாதிரி தலையை பாவிச்சு கொஞ்சம் ஃபத்வா செய்யறதுக்கு கொஞ்சம் பழகுங்கோ. இது வந்து உங்களுக்கு ஒரு நேரத்துக்கு உங்களுக்கு உங்களுக்கு படித்து தர உஸ்தாத் மார்க்க சொல்லி தராது. நீங்கள் கொஞ்சம் இதை பற்றி திங்க் பண்ணுங்க. ஏன்னா ஃப்யூச்சருக்காவது எங்களுக்கு நல்ல இஸ்லாமிய அமைப்பில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் இந்த ஸ்காலர்ஸ் கொஞ்சம் எங்களுக்கு தேடிக்கொள்ளையிலுமான சேர்ந்தால் சொசைட்டிக்கு நல்லமாகும்.
இதை நான் உண்மையாக இது இது உங்களுக்கு ஒருத்தருக்கும் எனக்கு செல்லிய அளவுக்கு எனக்கு இஸ்லாமும் தெரியா ஒன்றும் இல்லை. நான் உண்மையாகவே இதை பற்றி மிச்சம் கவலைப்படி ஏண்டா ஒன்றுமே செஞ்சு கொள்ள இயலாத அளவுக்கு நான் மிச்சம் மௌலவி மார்க்கில் கூட இதை பற்றி பேசினேன். சிலவங்களுக்கு டைம் இல்லை, அவங்களுக்கு இதை பற்றி ஒரி பண்ணியதுக்கு டைம் இல்லை, சொசைட்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி இதாக்கிது டைம் இல்லை. சிலவங்க விலை பேசி கொண்டு நின்ற, சிலவங்க விலை பேசிய இவ்வளவு தான் இப்படி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று செய்யண்டா, இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும், சல்லிய மௌலாக்கு ரெடியாக்குங்கோ, அவங்களோட பிரச்சனை அவங்களோட இது அது இதுன்னு கொண்டு அப்படி சொல்லி கொண்டு நிச்சு. சிலவங்க சல்லி தாரத்துக்கு விருப்பம், ஆனால் அதோட பேருக்கும் செஞ்சு கொண்டு நிச்சு. அவங்களுக்கு பேர் தேவை, அவங்களுக்கு சல்லிக்கு பார்க்க அவங்க இது செஞ்சா செஞ்சா அவங்க எங்களை சல்லி எடுத்து தாரோ சரியா எப்படியோ அவங்களுக்கு பெரிய ஒரு பேருமே அப்படி மிச்சம் பேர். அது இஸ்லாம் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் கொண்டாண்டு போய்த்தனே, அதை மிஷினரி சிஸ்டம் கிறிஸ்டியன்காரையும் வந்துட்டு அன்னது லெவலுக்கு ஆண்டு. இப்போ அதால் அப்படின்ட்டு இல்லாமல் நாங்கள் எங்களோட பிரச்சனைகளை எங்களோட மனசுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை நாங்கள் சால்வ் பண்ணிக்கொள்ளும். அதுக்கு நீங்களும் எங்களுக்கு சரியான கைடு ஒன்று பண்ணுங்கோ. அதுக்கு வாரம் வாரம் மாடர்ன் டெக்னாலஜி எல்லாத்தையும் ஹராம் ஹராம் என்று கொண்டு ஒஷக்க பாஞ்சு கொண்டு செல்லாமல் அது இமேஜினரி வேர்ல்டுல, இமேஜினரி வேர்ல்டு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முதல்ல இருந்த வேர்ல்டு, அது மஸ் மஸ்ஜிதுல் முனவ்வரா, அதோட அது அது அமைப்பு, அதை அமைப்பை பற்றி நினச்சி கொண்டு நின்று ஃபத்வா தரவே நான் நீங்கள் உமர் அல்லா தாலா அன்னுவாங்க ஃபத்வா தந்தது அன்றைக்கு இருந்த கரண்ட் வேர்ல்டை பற்றி நினச்சி ரசூல் சல்லா சல்லம்மங்கிட்ட இது இதில் குர்ஆன் உண்டு பொஸ்தமாக்கலானா உமர் அல்லா தாலான்னு பொஸ்தமாக்கின. அப்போ அவர் அன்றைக்கு இது தேவைன்னு சொல்லி நினச்சி ஃபத்வா தந்தவர். அது மாதிரி இன்றைக்கு எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை நீங்கள் அன்றைக்கு பழைய இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுங்க, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த சொசைட்டிக்கு தேவையான சொல்யூஷன் தர மாதிரிக்கு நீங்கள் இதாகுங்க. மாடர்ன் சயின்ஸ்னு வந்துட்டு அதை ரிஜெக்ட் பண்ண வேணாம். ஒஷக பாஞ்சு கொண்டு ஃபேஸ்புக் ஹராம், டிவி ஹராம், ரேடியோ ஹராம், அது ஹராம், இது ஹராம், இது வந்து பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இதாகும். எங்களோட வண்ணுகள் நாளைக்கு இன்றைக்கு நூற்றுக்கு நூற்றுக்கு நாங்கள் செல்லுமே நூற்றுக்கு இருபது படிச்சுன்னு நாளை ஆக்குள்ளே நூற்றுக்கு ஐம்பதும் படித்தா நிச்சம். அதோட போலீஸில் இப்போ நிச்சயது நூற்றுக்கு நாற்பது ரெண்டுமே மறிகள்ல நிச்சயது நூற்றுக்கு நாற்பது எங்கட நூற்றுக்கு நூறே ஆகும். ஏண்டா இன்னும் இருபது வருஷத்துக்கு முதல்ல நூற்றுக்கு ஒன்றாலும் நிச்சயம் தான் இப்போ நூற்றுக்கு நாற்பது ஆண்டுருச்சு. அதுகளுக்கு பொறுப்புகள் தார தார எடுக்கணும்னு சொல்லியது பற்றி பேச வேலையில்லை. ஆனால் நாங்கள் எல்லாரும் இதுக்கு காரணமாண்டு இருக்குது என்று மட்டும் நாங்கள் விளங்கிட்டு நாங்கள் எப்பயாவது கொஞ்சம் தலையை பாவிச்சுட்டு நாங்கள் அல்லாஹ் ரசூலுக்கு பயந்துட்டு நாங்கள் எங்களுக்கு ஏழுமான அளவுக்கு ஏதாவது ஒன்று செய்கிறதுக்கு ஏழுமெண்டா அதை செய்ய ஒன்றுமெண்டு எல்லாரும் கூட கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு இதுக்காக வழியை காட்டணும் என்று சொல்லிட்டு துவா கேட்டுட்டு நிப்பாட்டுறேன். சுப்ஹானக ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாம்.